கந்த புராணம் சென்ற வார கடைசி பாட்டு. எல்லா நகரத்துச் செல்வத்தையும் அசுரர்கள் சூறையாடினார்கள். உல்லாசமாய்ச் சூரன் நிருதி நகருக்குச் சினத்துடன் சென்றான். வல்லமை பொருந்திய நிருதி எதிர்த்து போர் புரிந்தான். இனி இந்த வாரம். நிருதி தோற்றுப்போனான். செல்வம் அனைத்தையும் அள்ளினான். உறுதியுடன் இருந்த சூரன் நாகர் உலகம் சென்றான். பெருந்தலையுடைய ஆதிசேடனை எதிர்த்தான். சூரனே வெற்றி பெற்றான். ஆதிசேடன் வைத்திருந்த அமிர்தத்தை அனைவரும் மகிழ்வுடன் உண்டனர். பாதியைத்தான் சூரன் வென்றிருந்தான். சூரன் பாற்கடலுக்குச் சென்றான். சேதி அறிந்த அரிதுயில் திருமால் சூரனுடன் போர் புரிந்தார். உக்கிரமாய் போர் நடந்தது. கோடி பாணங்கள் பறந்தன. சக்கராயுதத்தை நாரணர் ஏவினார். தாரகன் கழுத்தில் ஆபரணமாகியது. திக்கற்ற நாரணன் அடிபணிந்து நான் அடிமை என்றார். சொர்க்கம் சென்றான் சூரன். இந்திரன் குயிலுரு கொண்டான். அக்கம் பக்கம் யாரும் அறியாமல் பறந்து சென்று விட்டான். எக்காலமிட்டு செல்வத்தை கவர்ந்தனர். சூரன் பிரம்மலோகம் சென்றான். நான் மகன் படைக்கலன்களை கொடுத்தான். சூரன் திருக்கைலாயம் சென்றான். வான் சென்ற சூரன் பரமன் பதமலர் பணிந்தான். கோனேறு எனப் பீடு நடையுடன் தன்னாடு சென்றான். தேவதச்சனை சூரன் அழைத்தான். அழகான நகர் ஒன்றை தேவலோகம் போலாக்கு என்றான். செம்பொன் கோபுரங்கள், தெருக்கள், மூவர் நகரைத் தொடும் மாடங்கள், மதில், அரண்மனை கொண்ட நகரை அமைத்து அதை வீரமகேந்திரபுரம் எனப் பெயரிட்டான். கொண்டல் துயிலும் மன்றத்துடன் 8 நகரங்களை அமைத்தான். வண்டல் நிறைந்த நதிகளை அவற்றில் ஓடச் செய்தான். சிங்கனுக்கு ஆசுரபுரம் அமைந்தது. தாரகனுக்கு மாயபுரம் அமைந்தது. பொங்கும் சேனைகளை தங்க நகரங்கள் அமைக்கப்பட்டன. மங்கா புகழுடன் மகிழுடன் சூரன் ஆட்சி செய்தான். சூரன் பட்டாபிஷேகம் நடந்தது. நீராடி பீதாம்பரம் அணிந்து மாறா மணமுடைய மலசூட ஆபரணங்களை அள்ளி அணிந்து தீரா காதலுடைய தம்பியருடன் அவுணர் அமரர் துதிக்க சிங்க ஆசனத்தில் அமர்ந்தான். இந்திரன் காளாஞ்சி ஏந்தினான். மங்கா செல்வம் கொண்ட குபேரன் அடைப்பை ஏந்தினான். எங்கும் தெரியும் வாயு சாமரம் ஏந்தி வீசினான். அசுரேந்திரன் உடைவாள் பற்றினான். சந்திர சூரியர்கள் குடை பற்றினர். பசும் பாலன மழை பொழியும் வருணன் ஆலவட்டம் வீசினான். இசை ஒலித்தனர் கருடனும் கந்தர்வரும் அமரரும் சித்தரும். இமயனும் அக்கினியும் வரிசைப்படுத்தினர். தேவரும் முனிவரும் அசுரர்களும் புயத்தில் பொற்கலசம் ஏந்தி கங்கை நீர் தெளித்தனர். மயக்கும் மையல் மாதர்களான மேனகை அரம்பை ஆடினார்கள். சூரன் பதுமகோமலையை மணந்தான். ஒரு புதல்வனைப் பெற்றான். வீரனைப் பெற்ற மகிழ்வால் பொன்மாரி பொழிந்தான். தீரனை தொட்டிலில் இட்டான். அரம்பையரும் அசுரப் பெண்களும் வாழ்த்தினர். தொட்டிலில் துயன்ற குழந்தை மீது சூரிய கிரகணம் விழுந்தது. சட்டெனச் சென்று சூரியனை பிடித்து தொட்டிற்காலில் கட்டியது. பட்டனச் சூரியன் மறைந்ததால் விண்ணவர் அஞ்சி வருந்தினர். கதிரவனை சிறை விடுக்கச் சூரனை பணிந்து வேண்டினர். அதிபனோ மகனின் வீரத்தை நினைத்து வியந்து பாராட்டினான்.
கதிகலங்கிய விண்ணவரை நோக்கி சூரியன் செய்த குற்றம் என்ன எனச் சினந்து வினவினான். நடந்ததை விண்ணவர் கூறினர். கனிவாய் அவனை வேண்டி விடுவித்துச் செல்க வென்றான். பணிவாய்ச் சென்றவர் தேவர் குழந்தையிடம் விடுதலை வேண்டினர். பிரம்மன் சூரியனை விடுவிக்க குழந்தையை கனிவுடன் வேண்டினார். பரமனருளால் பிறந்த மகன், உனது அஸ்திரத்தை கொடு, பரப்பும் ஒளியுடையோனை விடுவிப்பேன் எனக் கூறினார் அகந்தையுடன். வழியேதும் இல்லாமல் பிரம்மன் மோகப்படையை கொடுத்தான். வழி திறந்து விட்டது குழந்தை. அவர்கள் சூரனிடம் சென்றார்கள். விழியில் நீர் வருக நன்றி தெரிவித்து விண்ணகம் சென்றனர். அன்றே சூரியன் மகனுக்கு பானுகோபன் எனப் பெயரிட்டான். 3 மகன்களையும் பெற்றான். அத்துடன் 3000 புதல்வர்களையும் குன்றென பெற்று குவித்தான். அசுரகுலத்தை வளர்த்தான். சிங்கன் விபூதையை மணந்தான். அவளிடம் அதிசூரனை பெற்றான். பங்கயம் போன்ற மனைவியரிடம் 100 புதல்வர்களைப் பெற்றான். பங்கயமில்லாமல் அந்த சூரனும் அசுரகுலத்தை வளர்த்தான்.